சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதில் பார்க்க போகிறோம், அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழ். வாங்க திருப்புகழில் போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்ச வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்ச வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவே நிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகுவே நிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கயல் வீரா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கயல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.